வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Narthangai oorugai. நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய ஊறுகாய் வகைகள்லாம் போட்டிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீன்லையும் ப்ளேலிஸ்ட்டு போட்டு வைக்கிறேன், பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரெண்டு காய் எடுத்திருக்கேன் நார்த்தங்காய். இதை ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். இங்கே பக்கத்துலேயே கிடச்சிதுங்க, ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து பறித்து கொண்டாந்து கொடுத்தாங்க. ஒரு காய் வந்து இருபது ரூபா. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஷார்ட்ஸ் வீடியோ. அந்த மரத்துக்காய் தான் இதுவும். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. கசப்பு தன்மை இல்லை இதில். ஒவ்வொரு காய் கசப்பு ரொம்ப தெரியும், இதில் அவ்வளோவா இல்லை. அடுப்பில் ஒரு இட்லி பானை வச்சு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ கீழே இட்லி தட்டு இருக்கு இல்லையா, அதை வச்சுக்கலாம். நல்லா கழுவிட்டு வந்த காயை உள்ளே வச்சுருவோம். அப்படியே மூடிடலாம், வேகட்டும். இப்போ வந்து ரெண்டு காய் வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இதுவே ஒரே ஒரு காய் வச்சு நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து சின்ன குக்கரில் வச்சு ரெண்டு விசில் விட்டுக்கிட்டேன். இது ரெண்டு இருக்கு இல்லைங்களா, அதனால் இட்லி பானையிலே ஆவிலே வேக வச்சுக்கலான்னு அந்த ஐடியா பண்ணி வேக வைக்கிறேன். வேகட்டும். பாருங்கள், திறந்து காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இதை பாருங்களேன், அமுக்கிறேன், உங்களுக்கு ஹார்டாக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேகட்டும், ஹார்டாக இருக்குது. அஞ்சு நிமிஷம் வேக விட்டுருக்கேன் நான். ஹையில் வச்சு தான் வேக விட்டுருக்கேன். இப்போ திறக்கலாம். பரவாயில்ல, இன்னும் ஒரு கொஞ்ச நாளே ஆகணும். நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், கீழ் பக்கம் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் திருப்பி விட்டேன், இந்த பக்கமும் வெந்துக்கும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் இப்படி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஓப்பன் பண்ணலாம். நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு. வெடிப்பு விடுற அளவுக்கு வேக வேக விட வேண்டாம், இதுதான் கரெக்டு. வெடிப்பு விட்டால் அந்த தண்ணி உள்ளே போயிடும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்படியே தட்டில் எடுத்துக்கலாம். சுடுது நல்லா. ஆற விட்டுக்கலாம். கட் பண்ணுறதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு ஆறிடுச்சு. சுத்தமான காட்டன் துணியை வச்சு நம்ம தொடச்சிக்கலாம். சுடுது, இன்னும் கையில் தொட்டோம்னா சுடுது. நானும் எவ்வளோ நாளைக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இப்போ நம்ம கட் பண்ணிக்குவோம். இங்கே பாருங்கள், ஸ்கின்னெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியுதா நான் கட் பண்ணுறது தெரியுதா? இங்கே பாருங்கள், இதே போல் நான் எல்லாத்தையுமே வட்ட வட்டமாக கட் பண்ணிக்கிறேன். அதே போல் கொஞ்சம் சன்னமாக கட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். எடுத்து சாப்பிடும்போது ஒரு துண்டு அழகாக வச்சுக்குவாங்க. நம்ம ரொம்ப பெருசு பெருசாக எடுத்தோம்னா சிலவங்க பாதி சாப்பிட்டுட்டு வச்சுருவாங்க, அப்புறம் அது வேஸ்ட்டாக தான் போகும். அதனால நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் கட் பண்ணுறேன், உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். அப்படியே சாறு வருது.
நம்ம அருவாமனையில் கூட கட் பண்ணிக்கலாம். நமக்கு எப்படி வசதியோ அப்படி கட் பண்ணிக்கணும். கொஞ்சம் பொறுமையாக கட் பண்ணணும். வட்ட ஷேப்பில் இருக்க எந்த காய்கறிகளுமே கொஞ்சம் பொறுமையாக கட் பண்ணணும். இதே கையை போட்டு விட்ருவோம். இப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே இதில் எடுத்து ஃபஸ்ட்டு நான் போட்டுக்கிறேன். கையெல்லாம் நல்லா சுத்தமாக தண்ணிலாம் இல்லாமல் தெரியும் எல்லாருக்குமே செஞ்சுக்கணும். இப்போ இன்னொன்னையும் நல்லா தொடச்சிட்டு அதே போல் கட் பண்ணிடுறேன். இது உங்களுக்கு சூப்பராக தெரியும் நான் நினைக்கிறேன். நான் இந்த பக்கம் தான் நல்லா வாட்டமாக கரெக்டாக உங்களுக்கு தெரியும். ஆனால் எனக்கு அந்த பக்கம் செய்கிறதுக்கு தான் கரெக்டாக வருது. எனக்கு ஊறுகாய் போடுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். அதேமாதிரி நல்லா நிறைய சாப்பிடுவேன் ஊறுகாலாம். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா லேசாக அந்த ஆவியே வருது சூட்டில். நல்லா சூடாக தான் இருக்குது. நான் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு கட் பண்ணிட்டேன். இப்போவே உங்களுக்கு டைம் நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. இந்த வேலையை முடிக்கணுமா, அதனால் பரவாயில்ல, இது எப்போ ஆறுறதுன்னு ஆரம்பிச்சிட்டேன். எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இந்த சீடெல்லாம் எடுத்துடலாம். நாங்கள் எப்போதுமே எடுத்துருவோங்க. எலும்பிச்சம்பழம் ஊறுகாய் போட்டாலும் சரி, நார்த்தங்காய் ஊறுகாய் போட்டாலும் சரி எடுத்துருவோம். ஏன்னா இது சாப்பிடும்போது அப்படி ஒரு கஷ்டமாக இருக்கும். வாயில் வந்துச்சுன்னா அதை கடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு கசப்பாக இருக்கும். கொஞ்சம் சிரமம் பார்க்காம நம்ம வந்து எடுத்துடணும். இந்த ஃபோர்க்கு வச்சு எடுத்தோம்னா டக்கு டக்குன்னு வந்துடும். நான் ஃபுல்லாமே உங்களுக்கு எடுத்துட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ கொட்டை வந்திருக்குன்னு. ஒரு பழத்தில் தான் கொட்டை வந்துச்சு, ஒரு பழத்தில் கொட்டை இல்லை. அது பிஞ்சோ என்னமோ தெரில, அதில் இல்லை. இப்போ நம்ம கட் பண்ணிக்குவோம். இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இது அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. ஒன்றே ஒன்று செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். அது நம்ம மிளகா நம்ம மிக்சியில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இடித்து செஞ்சோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லாயிருக்கும் தோல் சாப்பிட்றதுக்கு. நம்ம சேனலில் நிறையா நான் ஊறுகாய் வகையெல்லாம் போட்டிருப்பேன். ப்ளேலிஸ்ட் இருக்கும், அதில் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி நான் ஊறுகாய் போட்டேன்னா ஒரு ஒவ்வொருத்தவங்க கை கெட்டு போகாதுன்னு சொல்லுவாங்க. என் என்னுடைய கைக்கு வந்து ஊறுகாய் வந்து கெட்டு போகாது. அது அப்படி சும்மா சொல்கிறது தான். நிறையா உப்பையும் எண்ணெயும் நிறையா ஊற்றுனோம்னா யார் போட்டாலும் கெட்டு போகாது ஊறுகாலாம். ஊறுகாய்க்கு வந்து எண்ணெய் அதிகமாக இருக்கணும், உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். எண்ணெயும் உப்பும் கம்மி பண்ணி சாப்பிட்ணுங்கிறவங்க ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும் அவசியமாக. இந்த நார்த்தங்காவை நம்ம புளிஞ்சி விட்டு கூட எலும்புச்சம்பழம் சாதம் செய்கிறோம் இல்லையா, அதே போல் சாதம் செய்யலாம். ஒரு அரை மூடியை மட்டும் புளிஞ்சி விட்டு நீங்கள் சாதம் செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கீழே உட்காந்துக்கிட்டு வாட்டமாக அருவாமனையில் செஞ்சால் நல்லா செய்யலாம் பொறுமையாக.
ஃபுல்லாக செஞ்சுட்டு காமிக்கிறேன். இந்த கடப்பாக்கல்லில் பட்டுச்சுன்னா வெள்ளை வெள்ளையாக போயிடும். இங்கே தானே காலையில் ஷூட்டிங் எடுக்கிறேன், அதனால தான் நான் கீழே ஒரு துணி போட்டிருக்கேன். இதுதான் லாஸ்ட் பீஸ், முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதான், எல்லாமே நறுக்கியாச்சு. நம்ம கட்டுற முதற்கொண்டு எல்லாமே தண்ணி இல்லாமல் சுத்தமாக வச்சுக்கணும். சாறை இதிலே ஊற்றிக்கலாம். நம்ம இப்போ உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு கைப்பிடி போட்டு விட்றேன். பார்த்தா கூட இருக்க மாதிரி தெரியும். நம்ம மிளகாத்தூள்லாம் போடுவோம் இல்லையா, அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு நல்லா கலந்து விட்டுக்குவோம். உப்பு போடவுமே நல்லா தண்ணி விடும். இன்னும் இப்படியே நல்லா கலந்து அமுக்கி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நைட்டு வந்து நம்ம மூடி வைக்கிறோம். நாளைக்கு காலையில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், காலையில் எடுத்து நல்லா ஒரு கிண்டி கிண்டி வச்சுட்டேன். இப்போ வந்து நைட்டு நம்ம தாளிக்கலாம். காலையில் ரொம்ப வேலை, எனக்கு ஷார்ட் ஒரு ஷார்ட் எடுக்க முடியல, அதனால் நான் அப்படியே கலந்து வச்சுட்டேன். நான் இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நல்லெண்ணெய், மிளகாத்தூள், இது நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். காஷ்மீரி மிளகாய் கொஞ்சம் மிளகாவும் எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கடுகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெந்தயம் தான் அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் நிறக்க எடுத்துக்கோங்க. என்கிட்ட கொஞ்சம் பொடி இருக்குது, அதனால நான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். நான் எப்போதும் செஞ்சு வச்சுருப்பேன் இந்த பொடி, ஊருக்கு அடிக்கடி செய்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு தேவைப்படும்னு. அதனால் இது கொஞ்சம் நிறக்க இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடுகு எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் பாதி நம்ம வெந்தயம் எடுத்துக்கலாம். இப்போ ஆன் பண்ணிக்கிறேன். தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கேன். நல்லா சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரியுது பாருங்கள். அப்படியே ப்ரௌன் இது கிரே கலராக மாறிடுச்சு. நல்லா பொரிஞ்சிடுச்சு. அப்படியே நம்ம இடிகளில் போட்டுக்கலாம். இதுலேயே வெந்தயத்தையும் போட்டுக்கலாம். வெந்தயத்தை தீய விடாமல் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். இதுவும் ரெடி ஆகிட்டு இதையும் போட்டுக்கலாம். இதை நல்லா இடிச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக செஞ்சால் அது ஒரு வாசமாக நல்லா தான் இருக்கும். நான் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறது செஞ்சு நல்லா இடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இந்த ஊறுகாயை நல்ல நடுவில் இப்படி ஒரு பள்ளம் மாதிரி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் முக்கால் ஸ்பூன் போட்டு விட்றேன். மிளகாத்தூள் இது வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா நம்ம ரெண்டுமே கலந்து விட்ருக்கோம்ல, அதனால் நிறையா தான் போடணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. பார்த்துக்கிட்டு வேணால் போட்டுக்கலாம், கரெக்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா பொடி, கடுகும் வெந்தயமும் அதையும் போட்டுக்கலாம்.
போதும். நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கின இரும்பு பாத்திரம் பன் பன் தோசை சுடுறதுக்காக வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக இருக்குது. இதில் தான் இப்போ நான் வந்து எண்ணெய் வந்து சூடு பண்ணி ஊற்ற போகிறேன். இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது. துருவெல்லாம் பிடிக்கல. நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சும்மா நார்மலாக மொதல் யூஸ் பண்ணிட்டேன். இப்போ ஒரு சின்ன ஒரு காட்டன் துணியில் ஒரு தொடை தொடச்சிட்டோம், அவ்வளோதான். அடுப்பை ஆன் பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்ல எண்ணெய் தான் ஊற்றுறேன். நம்ம ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு கடுகு போடலாம், போடாமல் இருக்கலாம். நம்ம இதிலே போட்டிருக்கோம். நல்லா காயட்டும். சில நேரம் போடாமல் கூட இருப்பேன் கடுகு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. சும்மா கொஞ்சமாக கடுகு போட்டு விட்றேன். கடுகு நல்லா வெடிக்குது. கடுகு வந்து நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இதை அப்படியே எடுத்து நம்ம ஊறுகாயில் ஊற்றிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. அப்படியே இந்த மிளகாய் இருக்கு இல்லைங்களா, மிளகாத்தூள் இப்படி சூடாக ஊற்றும் போது அந்த பச்சை வாசனையெல்லாம் இருக்காது உங்களுக்கு. நல்லா எண்ணெய் நிறையா ஊற்றிருக்கேன். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் கலரு. மிளகாத்தூள் நிறையா இருக்க மாதிரி இருந்துச்சுல்ல, இப்போ பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இன்னும் கூட எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும் சூடு பண்ணி. நான் காரம் பார்த்துக்கிறேன். காரம் இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் ரெண்டு ஸ்பூன் போட்டு விடலாம். நம்ம இந்த மசாலா வச்சே நம்ம சாப்பிட்லாம் தொட்டுக்கிட்டு. டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு விடலாம். ஏன்னா நம்ம ஊறுகாய்க்கே நிறைய சாந்து இருந்தால் தான் நம்ம அதை தொட்டு சாப்பிட்லாம். போதும். அடுப்பை ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த கேனில் தான் நாங்கள் நல்லெண்ணெய் வாங்குவேங்க. செக்கில் அரைச்சி வைப்பாங்க, அங்கே போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க வீட்டில். ஊற்றிக்குவோம். நல்லா காயட்டும். இது வந்து பால் கேன்னு சொல்லுவாங்க. இது அம்மா வந்து எனக்கு கல்யாணத்தில் சீர் வாங்கி கொடுத்தது. ரெண்டு வாங்கி கொடுத்தாங்க. ஒன்று நல்லெண்ணெய்க்கு ஒன்று, ஒன்று கடலெண்ணெய்க்கு ஒன்று. இது பார்த்தீங்கன்னா நம்ம கையை விட்டுலாம் கழுவுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நார்மலாக சின்னதாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இந்த பாருங்க இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது பேர் நெய் ஜடின்னு சொல்லுவோம் இல்லையா. இதில் எண்ணெயும் நமக்கு நம்ம சிக்கனமாக யூஸ் ஆகும். நம்ம எண்ணெய் கேன்லாம் கழுவுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது உங்களுக்கு ஒரு டிப்ஸு. இது மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னு தெரில, உங்களுக்கு இது வசதியாக இருந்தால் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். எண்ணெய் காஞ்சிடுச்சு, அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாம்.
ஊறுகாய் செஞ்சாவே எண்ணெய் நிறையா ஊற்றணும், அதுவும் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். ரெண்டு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றுவாங்க எங்கள் அம்மா வீட்டில், கெட்டு போகாமல் இருக்கும், வயிற்றுக்கும் நல்லதுன்னு சொல்லி. இப்போல்லாம் ரெண்டு விளக்கெண்ணெய் விற்கிறாங்க இல்லைங்களா, நமக்கு சாப்பிட்றக்கூடிய விளக்கெண்ணெயாக வாங்கி நம்ம யூஸ் பண்ணணும். விளக்குக்குன்னு தனியாக விற்கிறாங்க. முன்னெல்லாம் ஒன்று தான் விற்பாங்க, இப்போல்லாம் தனித்தனியாக தான் விற்கிறாங்க, சாப்பிட்றதுக்குன்னு தனியாக. அது வாங்கி தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். சூப்பராகிட்டு நல்லா தூக்கி காமிக்கிறேன் பக்கத்தில். இப்படியே ஆறட்டுங்க. ஆறினோன்னு நம்ம பாட்டில் எடுத்து வைக்கலாம். நான் உங்களுக்கு அப்படியே காலையில் காமிக்கிறேன். இதை நல்லா ஆறட்டும்.
காலையில் பாருங்கள், காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ அழகாக எண்ணெய் நல்லா மேலே வந்திருக்கு பாருங்கள். நான் கிளறி காமிக்கிறேன். அற்புதமாக வந்திருக்குது, நல்லா செட் ஆகிருக்குது. இந்த காஷ்மீரி சில்லி போடவும் அந்த கலர் அப்படி வந்திருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. நான் உங்களுக்கு அப்படியே நைட்டு காமிக்கிறேன். நல்லா ஊறி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நைட் போல் காமிக்கிறேன். அப்படி வச்சிடலாம்.
இப்போ வந்து நைட்டு தேர்ட் டே நைட்டு இன்றைக்கி காலையில் காமிச்சேன்னா இப்போ பாருங்கள், நைட்டு இன்னும் நல்லா ஊறி இருக்குது சூப்பராக. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். என்ன ஒரு அருமையாக வந்திருக்குது. ஃபஸ்ட்டு நாள் நைட்டு நம்ம வந்து கட் பண்ணி உப்பு போட்டு வச்சிட்டோம். செகண்ட் டே நைட்டு தாளித்து விட்டோம். இப்போ தேர்ட் டே நைட்டு ரெடி ஆயிடுச்சு. அருமையாக ரெடி ஆயிடுச்சு நார்த்தங்காய் ஊறுகாய். உங்களுக்கு பாட்டில் வச்சு அழகாக காமிக்கிறேன். இன்றைக்கி மத்தியானமே எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டு. எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.